அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் 2019 நடந்த TNPSC question paper பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வினாக்கள் பார்ப்போம். முதல் வினா, இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதிப்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? இந்திய தலைமை தணிக்கையாளரை விதி 148 படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். தற்போது இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் யாருன்னா ராஜீவ் மகரிஷி. ராஜீவ் மகரிஷி. இவரோட பதவி காலம் ஏன்னா 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது. ஸோ எது ஃபர்ஸ்ட் வருதோ அப்போ அவங்களோட பதவி காலம் முடிந்துவிடும். தேசிய இயக்கத்தை வலுப்பெற செய்தது எது? அதாவது தேசிய இயக்கத்தை வலுப்பெற செய்தது எது? மதச்சார்பற்ற கருத்தியல். ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் தேசிய இயக்கத்தை வலுப்பெற செய்தது. இந்தியாவின் கதக் நடன அரசன் என அழைக்கப்படும் நடன கலைஞரின் பெயர் யாருன்னா சம்பு மகாராஜா. ஸோ இவர்தான் இந்தியாவின் கதக் நடன அரசன். யாரு? சம்பு மகாராஜா. அடுத்து கீழ்கண்டவர்களை கால வரிசைப்படுத்துக. சி என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாபரின் மரணம், அடுத்தது சவுசா போர், அடுத்தது கன்னோஜ் போர், அடுத்தது அக்பரின் மரணம். இப்போ என்னென்ன இயர்னு கரெக்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு பாபரின் மரணம். பாபர் வந்து 1530 இறந்துருவார். அடுத்தது என்ன இருக்கு? சவுசா போர்க்களம். சவுசா போர் வந்து 1539 யாருக்கு இருக்குன்னா ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாவிற்கும் நடந்திருக்கும். அதில் ஷெர்ஷா வந்து வெற்றி பெற்றுவார். அடுத்தது கன்னோஜ் போர்க்களம். இது 1540 நடக்கும். ஸோ இதுலேயும் வந்து ஷெர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷா ஜெயிச்சிருவார். அடுத்து லாஸ்ட்டாக அக்பர் மரணம். அக்பர் வந்து 1605 இறந்துருவார். 1605 அக்பர் வந்து இறந்துருவார். ஸோ அடுத்த வினாக்கு போகலாம். சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர் யாருன்னா அஸ்வகோசர். ஸோ இவர்தான் சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர். விவசாய பயிர் காப்பீடு முறையை இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஆண்டு எது? 1985. ஸோ 1985 தான் இந்திய அரசு விவசாய பயிர் காப்பீடு முறையை அறிமுகம் செய்தது. இந்தியன் சால்ட் பீட்டர் என்பது பொட்டாசியம் நைட்ரேட் KNO3. Indian salt பீட்டர்னா potassium nitrate.
அடுத்து இந்தியாவில் உள்ள இரும்பின் முக்கிய மூலப்பொருட்கள் என்னென்னா மாங்கனீஸ் மற்றும் குரோமியம். இந்தியாவில் உள்ள இரும்பின் முக்கிய மூலப்பொருட்கள் என்னென்னா மாங்கனீஸ் மற்றும் குரோமியம். அடுத்து சபர்மதி ஆறு பாயும் மாநிலங்கள் எவை? சபர்மதி ஆறு பாயும் மாநிலங்கள் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் ஸோ ஆகிய மாநிலங்களில் சபர்மதி ஆறு வந்து பாயுது. அரசியல் சாசன விதி 243B 73வது அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஸோ அரசியல் சாசன விதி எத்தனை? 243B 73வது அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஸோ இந்த 73வது அரசியல் திருத்தம் என்ன பண்ணாங்கன்னா 11வது அட்டவணை சேர்த்தாங்க. அந்த 11வது அட்டவணை என்னன்னா பஞ்சாயத்து ராஜ். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பஞ்சாயத்து ராஜ். இது எந்த ஆண்டுன்னா 73வது சட்டத்தை எந்த ஆண்டுன்னா 1992 73வது சட்டத்தை பண்ணியிருப்பாங்க. 11வது அட்டவணை சேர்த்திருப்பாங்க பஞ்சாயத்து ராஜ். 11வது அட்டவணை என்னன்னா பஞ்சாயத்து ராஜ். அடுத்து ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இந்திய அரசியலமைப்பின் டேஸ் விதிப்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்த விதிப்படி ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் விளையாட்டு எல்லாம் பாதுகாக்கப்படுகிறதுன்னு விதி 29 கிளாஸ் 1. அடுத்தது அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டி தலைவராக இருந்தவர் யாருன்னு சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர். அடுத்து கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம் பெறவில்லை? வரைவு குழுவில் உறுப்பினராக இடம் பெறாதது வந்து யாருன்னா பட்டாபி சீதாராமையா. ஸோ இவர்தான் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம் பெறவில்லை. அடுத்து 1986ஆம் ஆண்டில் மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு எதுன்னா LM Singhvi குழு. ஸோ LM Singhvi குழு தான் பஞ்சாயத்து ராஜ் சீரமைப்பிற்காக அமைக்கப்பட்ட குழு. இது வந்து எந்த ஆண்டு அமைச்சாங்கன்னா 1986ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இனங்களில் எது நேர்முக வரியை சார்ந்தது? எதுனா அன்பளிப்பு வரி. ஸோ அன்பளிப்பு வரி தான் நேர்முக வரியை சார்ந்தது. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கோல் கிளர்ச்சி, சந்தால் கிளர்ச்சி, கோண்டுகள் எழுச்சி, அகோம்கள் எழுச்சி. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இப்போ ஃபர்ஸ்ட் கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி வந்து சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்திருக்கும். சந்தால் கிளர்ச்சி வந்து பால்பூர்ல நடந்திருக்கும். அடுத்து கோண்டுகள் எழுச்சி வந்து ஒரிசால நடந்திருக்கும். அகோம்கள் எழுச்சி வந்து அசாமில் நடந்திருக்கும். ஸோ அகோம் அசாம். ஓகே, இப்போ அடுத்து இந்த கோல் கிளர்ச்சியும் சந்தால் கிளர்ச்சியும் தலைமை தாங்கியதை பற்றி பார்ப்போம். கோல் கிளர்ச்சியை யார் தலைமை தாங்கியிருப்பாங்கன்னா பிந்த்ராய், அடுத்து சிங்க்ராய். ஸோ ரெண்டு பேர் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. அடுத்து சந்தால் கிளர்ச்சி வந்து ஒரு ரெண்டு பேர் தலைமை தாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து சித்தும் கனுவும் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. இந்த சந்தால் கிளர்ச்சி எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு 1855 இந்த சந்தால் கிளர்ச்சி நடைபெற்றது. ஸோ அடுத்த வினாக்கு போகலாம். பின் வருவற்றை காலை வரிசைப்படி அடுக்குக. ஆப்ஷன் பி ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னா சைமன் குழு வருகை, அடுத்தது நேரு அறிக்கை, அடுத்து என்ன காந்தி இர்வின் ஒப்பந்தம், அடுத்து லாஸ்ட்டாக வந்து வகுப்பு கொடை. ஃபர்ஸ்ட் வந்து சைமன் குழு வருகை. சைமன் குழு இந்தியாவிற்கு எந்த ஆண்டு வந்திருப்பாங்கன்னா 1927 நவம்பர் 8 சைமன் குழு இந்தியாவிற்கு வந்திருப்பாங்க. அடுத்தது நேரு அறிக்கை. ஸோ மோதிலால் நேரு அறிக்கை எந்த ஆண்டுன்னா 1929 மோதிலால் நேரு அறிக்கை விட்டிருப்பாரு. அடுத்தது மூணு என்னது காந்தி இர்வின் ஒப்பந்தம். காந்திக்கு இர்வினுக்கு எந்த ஆண்டு ஒப்பந்தம் நடைபெற்றதுன்னா 1931 மார்ச் 5 அன்று தான் காந்திக்கு இர்வினுக்கும் ஒப்பந்தம். அடுத்து லாஸ்ட்டாக வந்து வகுப்பு கொடை. ஸோ அது லாஸ்ட்டு. ஓகே, அடுத்தது பின்வரும் ஆண்டு சட்டங்களையும் தொடர்புள்ள நிகழ்வுகளையும் இணைக்கவும், இது பொறுத்துக. வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அறிமுகம், இது எந்த ஆண்டுனா 1909. வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அறிமுகம் 1909. நிதிநிலை அறிக்கை விவாதிக்க உரிமை, நிதிநிலை அறிக்கை விவாதிக்கும் உரிமை வந்து 1892. நிதிநிலை அறிக்கை விவாதிக்க வந்து 1892. அடுத்து பர்மா பிரிக்கப்படுதல், இது 1935 தான் பர்மா பிரிச்சிருப்பாங்க. இது வந்து இந்திய அரசு சட்டமும் 1935. ஸோ அந்த அரசு சட்டத்தின் மூலமாக தான் பர்மா பிரிச்சிருப்பாங்க. அடுத்து லாஸ்ட் ஆகஸ்ட் அறிக்கை. ஸோ ஆகஸ்ட் அறிக்கை வந்து 1919, அதாவது 1919. வகுப்பார் பிரதிநிதித்துவ அறிமுகம் வந்து 1909. நிதிநிலை அறிக்கை விவாதிக்க உரிமை வந்து 1892. அடுத்து பர்மா பிரிக்கப்பட்டது 1935. ஆகஸ்ட் அறிக்கை 1919. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஏப்ரல் 2016 தான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா துவங்கப்பட்டது. இது என்ன பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனான இலவச வீடு கட்டும் திட்டம். அடுத்த மாவட்ட நிர்வாகம் என்பது ஒட்டுமொத்த பொது விவகார மேலாண்மை என கூறியவர் யாருன்னா SS Khera. So SS Khera தான் மாவட்ட நிர்வாகம் என்பது ஒட்டுமொத்த பொது விவகார மேலாண்மை அப்படின்னு கூறியிருக்கிறார்.
அடுத்து கார்கில் விஜய் தினம் கடைபிடிப்பது. கார்கில் விஜய் தினம் வந்து 26 ஜூலை 2018. கார்கில் விஜய் தினம் கடைபிடிப்பது எந்த ஆண்டுன்னா 26 ஜூலை 2018. அந்தமான் நிக்கோபாரில் உள்ள 3 தீவுகளுக்கு 2018 டிசம்பர் 30 அன்று நமது பிரதமர் மறுபெயரிட்டார். எத்தனை தீவு? 3 தீவுக்கு. ஸோ அந்த 3 தீவு என்னென்ன தீவு, யார் யார் பேர் சொல்லியிருக்காங்கன்னு அடுத்ததுல பார்க்குறோம். இது வினாவாகவே வந்திருக்கு. இதே டிஎன்பிஎஸ்சி கொஷின்ல அடுத்த வினாவே வந்திருக்குது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ள ஹேவ்லாக் தீவிற்கு இந்திய பிரதமரால் அறிவிக்கப்பட்ட பெயர் என்னென்ன? இந்த ஹேவ்லாக் தீவிற்கான பெயர் வந்து என்னன்னா சுவராஜ் தீப் தீவு. ஹேவ்லாக்கிற்கு வந்து சுவராஜ் தீப் தீவு. அடுத்து இன்னும் 2 தீவு இருக்கு. அதுல வந்து ராஸ் தீவுன்னு சொல்லிட்டு ஒரு தீவு இருக்கு. ஸோ அதோட பெயரை தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ன்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. ராஸ் தீவுங்கிறது தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தீவையும். அடுத்து இன்னொன்று வந்து இந்த இதுதான், இது வந்து நீல் தீவு. ஸோ நீல் தீவுன்ற ஒரு தீவை வந்து சாகித் தீப் தீவுன்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. மொத்தம் 3 தீவு. ஃபர்ஸ்ட் தீவு வந்து ஹேவ்லாக் தீவை வந்து சுவராஜ் தீப் தீவுனும், அடுத்து ராஸ் தீவை வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தீவையும், அடுத்தது வந்து நீல் தீவை வந்து சாகித் தீப் தீவு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பட்டது. அடுத்து எதிர்மின் வாய் கதிர் அலைவு காட்டி CRO cathode ரே ஆசிலாஸ்கோப். இது வந்து குறியிசையின் டேசை அளக்க பயன்படுகிறது. என்னத்த இதை அளக்க பயன்படுகிறதுன்னா மின் அழுத்தம், அதிர்வெண், கட்ட கோணம். ஸோ இது மூணுத்தையும் இதில் அளக்கலாம். இதோட வெளியே வந்து மேற்கண்ட யாவும். அடுத்து பொறுத்துக. முதல் பட்டியல், மூன்றாம் பட்டியல், ஏழாம் பட்டியல், எட்டாம் பட்டியல். ஸோ முதல் பட்டியல்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர். ஸோ அதை பற்றி தான் முதல் பட்டியல். அடுத்து 11வது பட்டியல். ஸோ 11வது பட்டியல் நம்ம பார்த்தோம், பஞ்சாயத்து ராஜ். அடுத்து வந்து ஏழாம் பட்டியல். இது ஏழாம் பட்டியல் என்னன்னா மத்திய அரசு மற்றும் மாநில இடையிலான அதிகார பகிர்வு. அடுத்து எட்டாம் பட்டியல் உங்களுக்கு தெரியும், மொழிகள் பற்றியது. மொழிகளோடது வந்து எட்டாம் பட்டியல். அடுத்து கீழ்கண்டவற்றில் இரத்த சிவப்பு அணுக்கள் ஹிமட்டோபிளாஸ்டிகளிலிருந்து உருவாகி முதிர்ச்சி அடைவதற்கு பெயர் என்ன? எரித்ரோபாசிஸ். எரித்ரோபாசிஸ்னா அதுக்கு என்ன அப்படின்னா இரத்த சிவப்பு அணுக்கள் ஹிமோட்டோபிளாஸ்டிகளிலிருந்து உருவாகி முதிர்ச்சி அடைவதற்கான பெயர் வந்து எரித்ரோபாசிஸ். அடுத்தது மலேரியாவை குணப்படுத்த தற்போது பயன்படுத்தப்படும் கூட்டு மருந்து எது? மலேரியாவை குணப்படுத்த தற்போது பயன்படுத்தப்படும் கூட்டு மருந்து எதுன்னா பேன்சிடர். ஸோ பேன்சிடர்.
பூமத்திய பகுதியிலும் பொழியும் மழையின் வகை. ஸோ பூமத்திய பகுதியில் பொழியும் மழை வகை என்னன்னா வெப்பச்சலன மழை. வெப்பச்சலன மழை தான் பூமத்திய பகுதியில் பொய்யும் மழை வகை. சிந்துவெளி எழுத்து முறை என்பது, ஸோ சிந்துவெளி மக்கள்லாம் எப்படி எழுதுனாங்க, அவங்களோட எழுத்து முறை எப்படி இருந்துச்சுன்னா வலம் இருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. ஸோ அந்த முறையில தான் அவங்களோட வந்து எழுத்து முறை இருந்துச்சு. என்னன்னா வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. சிவாஜியின் வாரிசு என அங்கீகரிக்கப்பட்டவர் யார்? சிவாஜியின் வாரிசு என அங்கீகரிக்கப்பட்டவர் வந்து நாக்பூரின் போன்ஸ்லே. ஸோ அவர் தான் சிவாஜி வாரிசு என அங்கீகரிக்கப்பட்டவர். அடுத்து தலைக்கோட்டை போர் நடந்த வருடம், ராட்சச தங்கடி போர்னு சொல்லுவாங்க. அந்த தலைக்கோட்டை போர் தான். இது எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா 1565. இது யாருக்கும் யாருக்கும் நடந்துச்சுன்னு நீங்க வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடம் இருந்து எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? ஸோ சட்ட உறுப்பு அதாவது விதி 50 அதன் மூலமாக தான் நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து பிரிக்கப்பட்டது. ஓகே, அடுத்து இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமையை பாண்டிச்சேரிக்கு, அதாவது குடியுரிமையை எந்த ஆண்டு ஆணையை வெளியிட்ட ஆண்டுன்னு 1962. 1962 தான் இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமையை பாண்டிச்சேரிக்கு ஆணையை வெளியிட்ட ஆண்டாகும். ஓகே, அடுத்து பல்வேந்திர மேத்தா குழுவில் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டது வந்து மூன்றடுக்கு முறை. ஸோ மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை, அதாவது பல்வேந்திர மேத்தா குழு வந்து எந்த ஆண்டுன்னு அமைக்கப்பட்டது? பல்வேந்திர மேத்தா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு 1956 அமைக்கப்பட்டது. 1957 வந்து அவங்க வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பித்திருப்பாங்க. அடுத்தது நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது பிரதமர் அமைச்சராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதமராக இருந்திருப்பாரு. கீழ்கண்டவற்றில் யார் புறா மாதிரியோடு தொடர்புடையவர் ஆவர்? யாருன்னா doctor APJ Abdul Kalam. So Abdul Kalam தான் புறா மாதிரியோடு தொடர்புடையவர். புறா மாதிரினா என்ன அப்படின்னா கிராமப்புறங்களுக்கு நகர்ப்புற வசதிகளை வழங்குதல். புறா மாதிரினா கிராமப்புறங்களுக்கு நகர்ப்புற வசதிகளை வழங்குதல். இதற்கு முக்கியமானதாக திகழ்ந்து வந்து டாக்டர் APJ Abdul Kalam.
அடுத்தது நர்மன் போர்லாக். உலக நர்மன் போர்லாக் வந்து எதனுடைய தொடர்புடையவர் வந்து வீரிய ரக விதைகளுடன் தொடர்புடையவர். இவர் வந்து பசுமை புரட்சி தந்தை, அதாவது உலக பசுமை புரட்சியின் தந்தை நர்மன் போர்லாக். ஓகே, இவர் வந்து எதையோட தொடர்புடையதுன்னா இது மட்டும்தான், இது வீரிய ரக விதைகள், இது மட்டும்தான் இவரோட தொடர்புடையது. அடுத்தது சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா ஆசிய வளர்ச்சி வங்கியால் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த ஆசிய வளர்ச்சி வங்கியை பற்றி சொல்றேன். இது வந்து 1966ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இதோட தலைநகர் எங்க இருக்குன்னா பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. பிலிப்பைன்ஸ்ல மணிலா என்ற இடத்துல ஆசிய வளர்ச்சி வங்கி இருக்கு. இதோட தலைவர் யாருன்னா மாட்சாட் சுகு அசகோவான்னு சொல்லிட்டு அவர் தான் இதோட தலைவர். ஆசிய வளர்ச்சி வங்கி 1966 அமைக்கப்பட்டது. எங்க இருக்குன்னா பிலிப்பைன்ஸ்ல மணிலா என்ற இடத்துல இருக்கு. அதோட தலைவர் யாருன்னா மாசாட் சுகு அசகாவா. ஓகே, நவீன வங்காள தேசத்தின் பைபிள் என அழைக்கப்படுவது எதுன்னா வந்தே மாதரம். வந்தே மாதரம் தான் நவீன வங்காள தேசத்தின் பைபிள் என அழைக்கப்படுகிறது. பின் வருவற்று கால வரிசையான நிகழ்வுகளை தேர்ந்தெடு. ஸோ கால வரிசைப்படுத்துக. 2. ஸோ ரஷ்யா ஜப்பான் போர். ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் எந்த ஆண்டு போர் நடந்துச்சுன்னா 1904. அடுத்தது காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்புதல். அடுத்தது வந்து சௌரி சௌரா நிகழ்ச்சி. லாஸ்ட்டு சௌரி சௌரா நிகழ்ச்சி எந்த ஆண்டுன்னா 1922 சௌரி சௌரா நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கும். அடுத்தது ஜல் கிராந்தி அபியான் திட்டம் இந்தியாவில் பின்வரும் எந்த நகரத்தில் அமல்படுத்தப்படவில்லைன்னு கேட்குறாங்க. எந்த நகரத்துல? ராய்ப்பூர் மாவட்டத்துல தான் இது வந்து ஜல் கிராந்தி அபியான் திட்டம் வந்து அமல்படுத்தப்படவில்லை. அடுத்து இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி நம்ம தமிழ் மொழி தான். நம்ம தமிழ் மொழி தான் 2004ஆம் ஆண்டு இந்தியாவின் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி. ஸோ இது எல்லாமே செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி தான். இது வந்து எந்த ஆண்டுனா கன்னடமும் தெலுங்கும் 2008 செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருப்பாங்க. கன்னடமும் தெலுங்கும் 2008 செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி. அடுத்து ஒரியா மொழி வந்து 2014 செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி. அடுத்தது ஆசிரியர்களுக்கான தேசிய விருது எந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆசிரியர்களுக்கான தேசிய விருது 1958ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது இஸ்ரோ வெளிப்படுத்தியுள்ள ககன்யான் திட்டத்தின் நோக்கம் என்ன? இதோட நோக்கம் என்னன்னா 3 மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புதல். ஸோ இதுதான் முக்கியமான ககன்யான் திட்டத்தோட நோக்கமாகும். யாருடைய சிலை ஒற்றுமையின் சிலையாக கருதப்படுகிறது? சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிலை தான் ஒற்றுமையின் சிலையாக கருதப்படுகிறது.
அடுத்து my presidential year என்ற நூலை எழுதியவர் யார்? My presidential year என்ற நூலை எழுதியவர் வந்து ஆர் வெங்கட்ராமன். சர்வதேச காவல்துறை துறையகத்தின், அதாவது இன்டர்போல் தலைமையகம் அமைந்துள்ள இடம் லியோன். இந்த லியோன் என்ற இடத்துல தான் சர்வதேச காவல்துறையகத்தின், அதாவது இன்டர்போல் தலைமையகம் அமைந்துள்ளது. Thank you, நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank.